வாங்கினா இப்படி ஒரு இடத்துல தாங்க இடம் வாங்கணும். வர்த்தக மையமாக மாறும் திருச்சி பஞ்சப்பூரில் மூன்று கிலோமீட்டர் அருகில் மணிகண்டத்தில் இந்தியாவிலேயே சுத்தமான சுவாசிக்கக்கூடிய காற்று கிடைக்குதுன்னா நம்ம திருச்சி தாங்க ஆறாவது இடத்துல இருக்கு. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அமைதியான சுற்றுச்சூழல், சுத்தமான காற்று எல்லாமே நமக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. பாரடைஸ்னாலே சொர்க்கம் தான். வளர்ச்சியை நோக்கி செல்லும் திருச்சியில் நமக்கான சொந்த இடம்னா நம்ம காவேரி பாரடைஸ் தான். நமது பிளாட்டுக்கு அதிக அளவு போட்டி நிகழும் என்பதால் முதலில் வருபவருக்கு முன்னுரிமையும் மற்றும் அதற்கான அதிகமான சலுகைகளும் கிடைக்கும். இவை அனைத்தும் கம்பெனியின் ஆத்தரைஸ்டு பர்சன் மூலம் வரும் நபருக்கு மட்டுமே அடங்கும். இதனை பற்றி தெரிந்து கொள்ள சீனியர் மேனேஜர் மணிவேல் அவர்களை தொடர்பு கொள்ளவும். வளர்ந்து வரும் பஞ்சப்பூர் மதுரை என்ஹெச்சில் குடியிருப்புக்கு மத்தியில் உதயமாகிறது காவேரி பாரடைஸ். நம்ம மணிகண்டத்தில் பயன்பாட்டிற்கு தேவையான அனைத்து வசதிகளும் மனைக்கு அருகிலேயே அமைய பெற்றது. திருச்சியின் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று நிமிட பயண தூரத்தில் குடும்பத்தோட சைட் விசிட் பண்ணுங்க. நம்ம லே அவுட்டிலிருந்து ஜஸ்ட் நூறு மீட்டர் அருகில் ஹோட்டல் அமிர்தாஸ், நானூறு மீட்டர் அருகில் ஹோல்சேல் காய்கறி மார்க்கெட், நானூறு மீட்டர் அருகில் கே எம் எஸ் ஹக்கிம் பிரியாணி, மூன்று கிலோமீட்டர் அருகில் அப்கமிங் லூலு மால், மூன்று கிலோமீட்டர் அருகில் அப்கமிங் ஒலிம்பிக் ஸ்டேடியம், மூன்று கிலோமீட்டர் அருகில் அப்கமிங் ட்ரேட் சென்டர், மூன்று கிலோமீட்டர் அருகில் அப்கமிங் டைடல் பார்க், மூன்று கிலோமீட்டர் அருகில் Indira Ganesan college of engineering, மூன்று கிலோமீட்டர் அருகில் Christuraj college of arts and science, நான்கு கிலோமீட்டர் அருகில் திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம், ஐந்து கிலோமீட்டர் அருகில் upcoming Welcare international hospital and research institute private limited, ஐந்து கிலோமீட்டர் அருகில் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாப், ஐந்து கிலோமீட்டர் அருகில் சரநாதன் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், ஐந்து கிலோமீட்டர் அருகில் பஞ்சப்பூர் ரிங் ரோட் ஜங்ஷன், ஆறு கிலோமீட்டர் அருகில் பஞ்சப்பூர் ட்ரக் டெர்மினல் அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவலுடன் நூறு சதவீதம் லீகல் ஒப்பீனியன் பெற்ற வீட்டு மனைகள் தான். மார்க்கெட் வேல்யூவிலிருந்து எழுபது சதவீதம் லோன் வசதியுடன் எண்பது எழுபது நாற்பது முப்பத்து மூன்று முப்பது அடியில் கான்கிரீட் ரோட், டிரைனேஜ் வசதி, meditation hall, open gym, tennis court, kids play area, park, E B வசதி, twenty four into seven three sixty degree camera, C C T V camera, நாற்பது அடியில் சுவையான குடிநீர் வசதி, ஒவ்வொரு வீட்டுமனைக்கும் தனித்தனியாக காவிரி குடிநீர் இணைப்பு, த்ரீ இயர்ஸ் மெயின்டெனன்ஸ் போன்ற அனைத்தும் அமைய பெற்று குடியிருப்புகளுக்கு மத்தியில் உடனே வீடு கட்டி குடியமரக்கூடிய இடம். ஆகவே அசுர வளர்ச்சியை நோக்கிய காவேரி பாரடைஸின் இடம் அமைத்துக் கொள்ள காவேரி பாரடைஸின் சீனியர் மேனேஜரான மணிவேல் அவர்களை கான்டாக்ட் செய்யவும். தொடர்புக்கு eight double six seven double six two seven one two மற்றும் nine six triple seven three nine three zero seven.